உங்களுக்கு தெரியும், யுத்தத்தால் வட்டுவாகல் பாலம் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக செயலிழந்திருந்தன. ஆனால் அந்த வட்டுவால் பாலத்தை ஆரம்பித்து இப்போது துரிதமாக நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. அதுக்காக நிதிகளை விடுவித்திருக்கின்றன. ஆனால் எமது அரசாங்க அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட நிதியை எவ்வளவு எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறோமோ அந்த நிதியை விட குறைந்த செலவில் ஒப்பந்ததாரர்களும் கையளித்திருக்கிறோம். அதனூடாக தெரிகிறது நாங்கள் ஊழல் இல்லாத வகையில் அந்த அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கிறோம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு அபிவிருத்தி பணிகளும் மக்களை தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றகரமான அபிவிருத்தி திட்டங்களை தான் நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அந்த வகையில் வடமாகாணத்தில் உங்களுக்கு தெரியும், குறிகட்டு இது நைனாதீவு இறங்குதுறை புனரமைப்பதற்கான ஆரம்ப பணியை மேற்கொள்வோம். அதற்காக முதல் கட்டமாக நாங்கள் இருவழி சாலைகள், அது ஒற்றையடி பாதைகளாக இருந்தது, அதிகளவான சுற்றுலா பயணிகளை வருகிறோம். ஆனால் இன்று ஆரம்பித்து அந்த இருவழி பாதையை ஆரம்பித்திருக்கிறோம். அதைவிட எமது அமைச்சர் அவர்கள், போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் வடமாகாணத்தை யாழ்ப்பாணத்தை மட்டும் கண்ணோட்டமாக பார்க்காமல் தீவு பகுதியையும் கூட கண்ணோட்டத்தில் பார்க்கின்றார். அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு தெரியும், தீவு பகுதியில் கடல் கடந்து பயணம் செய்து அங்கே மக்கள் பொருட்களை அங்கே இருக்கிற பொருட்களை கொள்முதல் செய்கிறார்கள். அங்கே வட யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொருளை விட அதிகமான விலை கொடுத்து அந்த பொருட்களை வேண்டுகிறார்கள். எமது இலக்கு ஒட்டுமொத்த இலங்கையிலும் ஒரே விலையில் எல்லா பொருட்களும் விலை கிடைக்க வேண்டும் என்ற வகையில் அங்கே ஒரு எரிபொருள் நெடுந்தீவில், அதுவும் தூர பிரதேசத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். எமது அரசாங்கத்தில் நாங்கள் கூறுகிறோம், ஐந்து மாதங்களில் எமது அபிவிருத்தி பணிகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது. எங்களது முதலாவது ஆண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு கடக்கின்றன. ஆனால் பலர் எம்மை பற்றி விமர்சிக்கின்றனர். நாங்கள் எந்த வகையிலும் ஊழல் இல்லாத நாங்கள் செய்யும் அபிவிருத்தி பணிகள் ஒவ்வொன்றும் தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றகரமான அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், முன்னைய ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட வீதிகள், ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டால் மருதங்கேணி வீதி, மருது மருதங்கேணியிலிருந்து பருத்தித்துறைக்கு வீதி, வீதியை புனரமைத்துக் கொண்டிருக்கும் போதே பின்னால் பழுதாகியது. நல்லாட்சியாளர் கா காலத்தில் அந்த வீதி புனரமைக்கப்பட்டது. இன்று அந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறான அபிவிருத்தி பணிகளைத்தான் எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் செய்தவர்கள். எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அந்த வீதியை திருப்பி மீளவும் செப்பனிட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
ගරු කේ ඉලන්කුමාරන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හයක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ உறுப்பினர் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, முப்பத்தாறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு பிரேரணையில் கலந்து கொள்வதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எந்த அரசாங்கங்களும் ஒதுக்கிய நிதிகளை சிறந்த முறையில் பயன்படுத்தாமல் விட்டதுதான் பல காலங்களில் நாங்கள் கண்டிருக்கிறோம். அதே நேரம் வேலை திட்டங்களை ஆரம்பித்துவிட்டு திரும்பவும் எங்களுக்கு நிதி தேவை என்று அரசாங்கத்திடம் கேட்டதை தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரேரணையூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எமது வேலை திட்டங்களை ஆரம்பித்து சில வேலை திட்டங்களை நடைபெற மழைப்படுத்தப்படாமல் நிற்கும் போது மாற்றாக மாற்றேற்பாடை செய்து இந்த மாற்றேற்பாடை செய்து அதனூடாக மக்களுக்கு பயனை பெறக்கூடிய ஒதுக்கப்பட்டது பெருமகிழ்ச்சி. நான் வடமாகாணத்தை பொறுத்தவரை என்ற வகையில் எங்களது வடமாகாணத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எல்லாம் திறம்பட நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. எங்களது நாட்டு என்று கூறுகிறார்கள், நாங்கள் ஆட்சி அமைத்து ஒரு வருடங்கள் ஆகின்றது. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எமது அரசாங்கங்கள் ஆட்சி அமைத்து இந்த அபிவிருத்தி பணிகளை தொடர அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வழிகிட்டு குறைந்தது நாங்கள் நினைக்கின்றோம் ஐந்து மாதங்களை கடக்கின்றோம். ஏனென்றால் நாலாம் மாதம் வரவு செலவு திட்டம் சமர்ப்பித்திருந்தோம், வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதன் பிறகு தேர்தலை கண்டிருந்தோம். அந்த நேரம் அபிவிருத்தி பணிகளை இதை மேற்கொள்ள முடியாமல் வரவு செலவு திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. தேர்தல் முடிந்த பிறகு எமது அபிவிருத்தி பணிகள் துரிதமாக நடைபெற்று வந்தன. அந்த வகையில் நாங்கள் அபிவிருத்தி பணியை தொடங்கி ஐந்து மாதங்களை கடக்கின்றன. ஆனால் ஐந்து மாதங்களில் பாரிய அபிவிருத்தி வடக்கில் நடைபெற்ற வண்ணமே உள்ளன. உங்களுக்கு தெரியும், யுத்தத்தால் வட்டுவாகல் பாலம் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக செயலிழந்திருந்தன. ஆனால் அந்த வட்டுவால் பாலத்தை ஆரம்பித்து இப்போது துரிதமாக நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. அதுக்காக நிதிகளை விடுவித்திருக்கின்றன. ஆனால் எமது அரசாங்க அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட நிதியை எவ்வளவு எஸ்டிமேட் பண்ணி இருக்கிறோமோ அந்த நிதியை விட குறைந்த செலவில் ஒப்பந்ததாரர்களும் கையளித்திருக்கிறோம். அதனூடாக தெரிகிறது நாங்கள் ஊழல் இல்லாத வகையில் அந்த அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கிறோம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு அபிவிருத்தி பணிகளும் மக்களை தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றகரமான அபிவிருத்தி திட்டங்களை தான் நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அந்த வகையில் வடமாகாணத்தில் உங்களுக்கு தெரியும், குறிகட்டு இது நைனாதீவு இறங்குதுறை புனரமைப்பதற்கான ஆரம்ப பணியை மேற்கொள்கிறோம். அதற்காக முதல் கட்டமாக நாங்கள் இருவழி சாலைகள், அது ஒற்றையடி பாதைகளாக இருந்தது, அதிகளவான சுற்றுலா பயணிகளை வருகிறோம். ஆனால் இன்று ஆரம்பித்து அந்த இருவழி பாதையை ஆரம்பித்திருக்கிறோம். அதைவிட எமது அமைச்சரவர்கள், போக்குவரத்து துறை அமைச்சரவர்கள் வடமாகாணத்தை யாழ்ப்பாணத்தை மட்டும் கண்ணோட்டமாக பார்க்காமல் தீவு பகுதியையும் கூட கண்ணோட்டத்தில் பார்க்கின்றார். அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு தெரியும், தீவு பகுதியில் கடல் கடந்து பயணம் செய்து அங்கே மக்கள் பொருட்களை அங்கே இருக்கிற பொருட்களை கொள்முதல் செய்கிறார்கள். அங்கே வட யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொருளை விட அதிகமான விலை கொடுத்து அந்த பொருட்களை வேண்டுகிறார்கள். எமது இலக்கு ஒட்டுமொத்த இலங்கையிலும் ஒரே விலையில் எல்லா பொருட்களும் விலை கிடைக்க வேண்டும் என்ற வகையில் அங்கே ஒரு எரிபொருள் நெடுந்தீவில், அதுவும் தூர பிரதேசத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். எமது அரசாங்கத்தில் நாங்கள் கூறுகிறோம், ஐந்து மாதங்களில் எமது அபிவிருத்தி பணிகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது. எங்களது முதலாவது ஆண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு கடக்கின்றன. ஆனால் பலர் எம்மை பற்றி விமர்சிக்கின்றனர். நாங்கள் எந்த வகையிலும் ஊழல் இல்லாத நாங்கள் செய்யும் அபிவிருத்தி பணிகள் ஒவ்வொன்றும் தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றகரமான அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், முன்னைய ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட வீதிகள் ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டால் மருதங்கேணி வீதி, மருது மருதங்கேணியிலிருந்து பருத்தித்துறைக்கு வீதி, வீதியை புனரமைத்துக் கொண்டிருக்கும் போதே பின்னால் பழுதாகியது. நல்லாட்சியாளர் கா காலத்தில் அந்த வீதி புனரமைக்கப்பட்டது. இன்று அந்த விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறான அபிவிருத்தி பணிகளைத்தான் எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் செய்தவர்கள். எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அந்த வீதியை திருப்பி மீளவும் செப்பனிட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதே நேரம் பூநகரி எங்களுக்கு தெரியும், பரந்தனிலிருந்து பூநகரிக்கு பகுதியால் பயணிக்கும் வீதிகளும் இன்று சேதமடைந்திருக்கு.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதை புனரமைக்க நினைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் எமது அபிவிருத்தி பணிகள் வடக்கு மாகாணத்தையும் ஒட்டுமொத்த நாட்டை முன்னேற்றகரமான அபிவிருத்தி பணிகளாக தான் இருக்கும். இந்த இடத்தில் நாங்கள் கூறுகிறோம், நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட விஷயங்களை கூட நாங்கள் இன்று நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். ஒரு சிலர் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் முன்னைய காலத்தில் பிள்ளையான கூடாக தேர்தலுக்கு வந்தவர்கள் இன்று இருக்கிறார். பிள்ளையான கூட தேர்தலுக்கு வந்தவர். அங்கே நாங்கள் முப்பத்தி ஆறு வருடமாக பாடசாலையை இராணுவத்தினர் வைத்திருந்தார்கள். நாங்கள் வந்தவுடன் விட்டவுடன் தாங்கள் கூறித்தான் விட்டதாக கூறுகிறார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்திலும் ஒரு ஆள் இருக்கிறார். முன்னைய காலத்தில் எங்களுக்கு தெரியும், பாதை விடுவிக்கும் போது அந்த இடத்தில் ஓடிப்போய் தாங்கள்லாம் கூறி விடுவித்தார்கள் என்றார். ஆனால் அந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் அவர் கட்டிப்பிடித்துக் கொண்டு இராணுவ பாதுகாப்புடன் திருந்தவர், வலம் வந்தவர். எந்த வகையில் நாங்கள் கூறிய கொள்கை பிரகடனத்தில் கூறிய அனைத்து விஷயங்களையும் வடமாகாணத்தில் நிறைவேற்றுவோம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் அபிவிருத்தி பணியை தொடங்கி ஐந்து மாதங்களாகிறது. கிழக்கில் கிழக்கில் கூறுகிறார் அங்கே நிதி விடுவிக்கவில்லை என்று. ஆனால் இன்று அதிகளவான நிதி அடுத்த வருஷ பட்ஜெட்டில் செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய மட்டக்களப்பு பாராளுமன்றம் கேட்டபோது எதிர்வரும் காலத்தில் வடக்கு கிழக்கின் அனைத்து பிரதேசங்களையும் அபிவிருத்தி பணி அதிவேகமாக இருக்கும். ஏனென்றால் இரண்டாவது வருஷம் எங்களுக்கு அனுபவமும் கூடியிருக்கும். அதன் ஊடாக அந்த அபிவிருத்தி பணிகளை மென்மேலும் வடக்கிலும் கிழக்கிலும் மேற்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු දිනේෂ් හේමන්ත මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි පහක කාලයක් ලැබෙනවා.
ස්තුතියි මූලාසනාරූಢ සභාපතිතුමනි. අද දවසේ අපි ප්‍රවාහන, මහාමාර්ග, වරාය සහ සිවිල් ගුවන් සේවා අමාත්‍යතුමා විසින් මේ ඉදිරිපත් කර